thodugai வாசகர்களுக்கு வணக்கம்.
ஒரு வழியாக கோடை விடுமுறை தொடங்க போகுது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நமக்கு மகிழ்ச்சி தான். ஆனால் இந்த பன்னெண்டாவது முடித்தவங்களுக்கு பாவம் பசங்க, எப்போ ரிசல்ட் வரும், அடுத்து என்ன படிக்க போகிறோம், யாரை பார்த்தாலும் தம்பி அடுத்து என்ன பண்ண போகிற, தம்பி அடுத்து என்ன பண்ண போகிற, இதே கேள்வி தான். எந்த காலேஜில் சேர்றது? அதுலேயும் நம்ம பார்வை திறன் குறையுடைய மாணவர்கள் பாருங்க, எந்த படிப்பு நமக்கு பொருத்தமாக இருக்கும், எந்த காலேஜ் நமக்கு சூட்டாக இருக்கும், இந்த ஊருக்கு போனால் விடுதி இருக்கா, அந்த ஊருக்கு போனால் நல்ல காலேஜ் இருக்கா, பாப்பா பாப்பா எவ்வளவு கேள்விகள், பதில் சொல்ல முடியாத கேள்விகள். அக்கம் பக்கத்தில் கேட்டாலும் பெற்றோர்கிட்ட கேட்டாலும் நண்பர்கிட்ட கேட்டாலும் யாருக்குமே எதை பற்றியுமே உறுதியாக தெரியாது. அப்போ என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண வேணாம். வர்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமையிலேருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுக்காகவே ஆன்சலிவன் போட்டித் தேர்வுகளுக்கான பயிற்சி மையம் வழிகாட்டல் மற்றும் அறிவுரை பகிர்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை திட்டமிட்டிருக்கோம். கரியர் கைடன்ஸ் அண்ட் கவுன்சிலிங் யாருக்கு? பன்னெண்டாவது முடிச்சிருக்கிற பார்வை திறன் குறையுடைய மாணவர்களுக்கு. இந்த நிகழ்ச்சியில் என்ன நடக்கும்? ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு துறையிலிருந்து சிறப்பு வல்லுநர்கள் வந்து பேச போறாங்க. அவங்க யாரும் இல்லை, நம்ம மாதிரியே பார்வையற்றவர்கள், நம்முடைய வழி தெரிஞ்சவங்க, அதற்கான வழிகளையும் தெரிஞ்சவங்க. சரி, எந்தெந்த துறைகளை பற்றி பேசுவாங்க? யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்கிங், இது மாதிரி போட்டித் தேர்வு துறைகள், பள்ளிக்கல்வி, உயர்கல்வி, அப்புறம் மியூசிக், ஐடி, லா, ஏஐ, என்னென்ன துறைகள் தொடர்பாக உங்களுக்கு ஐயங்கள் இருக்கோ அத்தனை பற்றி பேச போகிறாங்க. இது மட்டும் இல்லை, மாணவர்கள் படிக்கும்போது அரசு, அரசு சார் நிறுவனங்கள், அப்புறம் தனியார் துறையிலேருந்து என்னென்ன உதவித்தொகைகள், இந்த ஸ்காலர்ஷிப்னு சொல்லுவோமே, இதெல்லாம் எங்கெங்கே கிடைக்குது, எப்படி எப்படி வாங்கலாம், பெருநகரங்களில் சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சியிலலாம் படிக்கும்போது எந்தெந்த ஹாஸ்டல் நமக்காகவே இருக்குது, அதெல்லாம் எப்படி சேரலாம், எல்லா விவரங்களையும் பற்றி அடுத்த வாரம் முழுக்க ஆராய போகிறோம். இதுக்கு என்ன செய்யணும்னு கேட்குறீங்க? நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருந்தா போதும். உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் Zoom app, Z O O M, Zoom app download பண்ணுங்கள். நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை திங்கட்கிழமை, அதாவது வர்ற ஏப்ரல் இருபத்தி ஒன்று மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். ஜூமுக்குள்ளே போங்க. உங்கள் பேர் கேட்கும், பேர் கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா உங்களோட மொபைல் டிவைஸ் பேரே பேராக இருக்கட்டும். பாஸ்கோடு கேட்கும், அதில் பன்னெண்டு பன்னெண்டுன்னு டைப் பண்ணி ஓகே கொடுங்க. உள்ளே வாங்க, வந்திருக்க நிபுணர்கள்ட்ட கேள்வி கேளுங்க. இந்த உரையாடலில் பங்கெடுக்க முடியலன்னா நான் என்ன செய்யறது? கவலையப்படாதீங்க. நம்ம thodugai YouTube சேனலில் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நேரலை செய்யப்படும். அப்புறம் என்ன, உங்கள் பார்வை திறன் குறையுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்க, நிறைய பேரை கூட்டுவாங்க. தம்பிகளே, தங்கைகளே, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க, பயன்படுத்திக்கங்க. நிச்சயமா உங்க கண்ணு முன்னாடி நிறைய பாதைகள் திறந்து கிடக்கு. எந்த பாதையில போகலாம், நமக்கான பாதை எது அப்படின்னு ஒரு அறிமுகப்படுத்துகிற நிகழ்ச்சி தான் இது. இந்த நிகழ்ச்சியில மட்டும் நீங்க அவங்கள்ட்ட கேள்வி கேட்க போறதில்ல, எதிர்காலத்திலையும் வந்திருந்த வல்லுநர்கள் உங்களுக்கு உற்ற துணையா, உரிய வழிகாட்டியா இருக்க போறாங்க. அதையும் மறந்துடாதீங்க. ஸோ எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை மாலை ஆறு நாற்பத்தஞ்சுக்கு ஆன்சலிவன் ஜூம் அரங்கத்தில் சந்திப்போமா? வாழ்த்துக்கள் மாணவர்களே, உங்களின் வளமான எதிர்காலத்திற்கு.
Thodugai பார்வையற்றோரின் படைப்பாக்கத்தளம். உரையாடலும் உரையாடல் நிமித்தமும்.